அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனிப்பெயர்ச்சி பலன். இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 5 ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த 2025 சனி பெயர்ச்சியால் இது மாதிரியான பலன்களை தான் பெற போகிறாங்க அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக பெயர்ச்சிகளுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் இருக்குங்க. நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் முக்கியமான கிரகங்களில் ஒன்று சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கர்மாவை வழங்கக்கூடிய சனி பகவான் 9 கிரகங்களில் செல்வாக்கு மிக்க கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுது. மேலும் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகவும் சனி இந்த கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் மார்ச் 29ஆம் தேதி 2025 இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவான் கும்பராசியில இருந்து வெளியேறி மீனராசிக்குள்ள நுழையிறாரு. இது ராசிகளில் பிறந்தவங்களுக்கு நேர்மறை விளைவுகளையும் சில ராசிகளில் பிறந்தவங்களுக்கு எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்துது. அதனால இனிமே இந்த சனி பெயர்ச்சி பலனாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக 5 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து நான் மீண்டு வரணும், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, நிறைய குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக இனி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சனிப்பெயர்ச்சி பலனை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாகவே ஒரு கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமானது சனிப்பெயர்ச்சியும் ஒன்றுங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில் நாம் மேற்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்கள் இருக்குங்க. அப்படி இந்த சனிப்பெயர்ச்சி பலனாக ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் ரிஷபராசியின் 11ஆம் வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. இந்த சூழ்நிலையில ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பெரும் வெற்றியை பெறுகிறாங்க. வேலையில மேல அதிகாரிகளுடனான உறவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும். இதன் விளைவாக சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு போன்ற நன்மைகள் கிடைக்கலாம். அவர்கள் தங்களுடைய துறைகளில் மகத்தான வெற்றியை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுடைய துறையிலேயே நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை காண போகிறீங்க. மாணவர்களுக்கு அவர்கள் படிப்பில் நீண்ட காலம் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. வியாபாரிகளுடைய முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகள் இப்போ மெல்ல நீங்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கடகராசியின் 9வது வீட்டில் நுழையிறாரு. இதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் குவிய போகுது. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து பணிகளுமே வெற்றிகரமாக முடிக்கப்படும். உங்களுடைய மனைவியுடன் நிலவி வந்த பிரச்சனைகள்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் வணிகர்கள் லாபம் ஈட்ட முடியும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கிறதால அவர்கள் சில கேள்விகளுக்கு அவர்கள் பதில் இப்போ இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக அவர்களுக்கு முக்கியமாக அமையும். மேலும் நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருந்து போக முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவில்களுக்கு சென்றுட்டு வாங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றம் மற்றும் பாராட்டுகளுக்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் விருச்சிக ராசியின் 5வது வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய நன்மைகளை அடைய முடியும். மேலும் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் கூட இப்போ நிறைவடையும். உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடைய இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே உதவும். மேலும் இந்த காலகட்டம் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கைக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரம் குழந்தைகள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க. மேலும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்வாங்க. வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக லாபம் ஈட்ட இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சரி, மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மகர ராசியின் 3வது வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. இந்த காலகட்டத்தில் பல்வேறு நிதி ஆதாரங்கள் மூலமாக மகர ராசிக்காரர்கள் அவர்களுடைய நிதி நிலையை அதிகரித்து கொள்ள முடியும். அவர்களின் மேலதிகாரிகளின் ஆதரவால் மிகப்பெரிய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி காரணமாக அவர்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றம் தொடர்பாக சில விஷயங்களை முன்னெடுக்க முடியும். இது வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். அவர்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவும் நட்பும் கிடைக்கும். மேலும் அவர்களுடைய எதிரிகளை வீழ்த்தக்கூடியதற்கான வழிகளை கண்டறிவாங்க.
இதோடு கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி சாதகமான பலன்களையே வழங்க போகுது. மேலும் அவர்கள் சனி பகவானுடைய அருளால் விஷயங்களை சாதிக்க முடியும். இரண்டாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரிய அளவில் சம்பாதிக்க முடியும். மேலும் எதிர்காலத்திற்காக சேமிப்பை தொடங்கவும் முடியும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் அப்படிங்கிற அவங்களுடைய கனவு இப்போது நிறைவேறக்கூடிய காலகட்டம். வேலை வாழ்க்கையில் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனை இப்போது பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகளை பெற முடியுங்க. மேலும் அவர்களுடைய நீண்ட கால ஆசைகள் தற்போது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு திருக்கிரக யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரம் எதிர்பாராத வகையில் ஆதாயங்களை தேடித்தர வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், பணிபுரியக்கூடிய இடத்துல தொழில் வல்லுநர்களால் நல்ல ஒரு ஒப்பந்தங்கள்ல இருந்து சரியான லாபத்தை பெற முடியும். மேலும் வணிகர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்ட முடியும். வணிகத்தை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல வாய்ப்பு தேடி வரும். அலுவலக பணியில் இருக்கிறவங்க பணியிடத்தில் உயர்ந்த நிலையை அடைய இது ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்குங்க. மாணவர்கள் இந்த யோகத்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான சிறந்த முடிவுகளை அடைவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் தங்களுடைய விரும்பிய பள்ளி அல்லது நிறுவனத்தில் சேர்க்கை பெற முடியும். நீண்ட காலமாக ஒரே நிறுவனத்தில் தொடர்புடைய பணியும் நிபுணர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நிலுவையில் உள்ள அவர்களுடைய அனைத்து பணிகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம் கடகராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த காலகட்டம் மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரிகள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக எதிர்பாராத லாபத்தை அடைவாங்க. வேலை தொடர்பாக வெளிநாடு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம் மற்றும் பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் என எல்லாமே இவர்களுக்கு சிறப்பான நேரமாக இந்த நேரம் அமைய போகுதுங்க. அதே நேரத்தில் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. அவர்களுடைய முயற்சிக்கு, ஆரோக்கியத்திற்கு, அனைத்திற்குமே உறுதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்கிறதால இந்த காலகட்டம் ரொம்பவே சிறப்பாக அமைய போகுது. இப்படி மார்ச் மாதத்தில் சூரியன், சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை உருவாக்குகிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இணைப்பு வியாழனுக்கு சொந்தமான மீனராசியில் உருவாகுதுங்க.
இதனால் சில ராசிக்காரங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு சில அரிதான சந்தர்ப்பங்களில் ஒரே ராசியில் பல கிரகங்கள் இணைய வாய்ப்பும் இருக்குது. இந்த 3 கிரகங்கள் ஒரே ராசியில் இணையும் திரிகிரக யோகம் உருவாகுது. மேலும் இது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சனிப்பெயர்ச்சி பலனை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.